கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கூடியிருக்கிற யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்புள்ள தேவன் தம்முடைய அன்பின் மகிமையினால் உங்களை மூடி ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் வாசித்த நம்ம சங்கீதத்தின்படியாக கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. தேவன் என்னோடு இடைப்பட்ட அந்த வார்த்தையின்படியாக நான் உங்களோடு பேசுகிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சங்கீதம் 118 அதனுடைய 22வது வசனம் சொல்லுகிறது, வீடு கட்டுகிறவன் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்றே என்று சொல்லப்பட்டு, அது கர்த்தராலே ஆயிற்றே, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அதாவது தாவீதினுடைய நிலைமையில அவன் ஒரு தள்ளப்பட்ட ஒரு கல்லாய் கிடந்தான், தள்ளப்பட்ட ஒரு கல்லாய் கிடந்தான். ஆனா தேவன் அந்த கல்லை எடுத்து அநேகருக்கு ஆச்சரியமாய் இருக்கத்தக்கதாக கர்த்தர் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை சார்ந்து இருக்கும்போது, அதாவது சங்கீதம் 118 அதனுடைய 6வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்களின் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன். அல்லேலூயா. இங்க தாவீதை பார்க்கும்போது கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. அதாவது தாவீதை பார்க்கும்போது தேவனை தன் பட்சத்தில் வைத்து கொண்ட ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவனை உங்கள் பட்சமாய் நீங்கள் வைத்திருக்கும் போது, கர்த்தர் உங்கள் பட்சமாய் இருக்கும்போது நீங்க அநேகரால ஆச்சரியப்படத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. தள்ளப்பட்ட ஒரு கல்லை தேவன் தலைக்கு மூளைக்கல்லாய் மாற்றினார். எடுத்து வாசிப்போம். 1 சாமுவேல் 16:11. 1 சாமுவேல் 16:11.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா
என்று ஈசாயை கேட்டான்.
ஈசாயை கேட்டான்.
அதற்கு அவன், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான்,
அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான்,
அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. அதாவது தாவீதின் வீட்டுல அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விசேஷம் நடக்கு. அதாவது அபிஷேகம் பண்ணும்படியாக சாமுவேல் அந்த இடத்துல வருகிறான். ஆனா ஈசாயினுடைய குமாரன் தான் தாவீது. தாவீது அந்த இடத்துல இல்லை. எங்க இருக்காம்னா ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஒரு தள்ளப்பட்ட ஒரு கல்லாக எங்க இருக்கிறான்? ஆடுகளை வனாந்தரத்துல மேய்த்து கொண்டிருக்கிறான். அதாவது அவனுடைய சூழ்நிலை எல்லாமே ஒரு தள்ளப்பட்ட ஒரு நிலைமை, ஒரு தள்ளப்பட்ட ஒரு கல்லாக கிடந்தான். ஆனா தேவன் அவனை தள்ளிவிடவில்லை. அல்லேலூயா. இன்னைக்கும் தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த உலகத்துல உங்களை யாரு தள்ளி வைத்திருந்தாலும் தேவன் ஒருபோதும் உங்களை தள்ளுவதில்லை. அல்லேலூயா. அநேக ஆச்சரியப்படத்தக்கதாக கர்த்தர் உங்களை தலைக்கு, அதாவது மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த வார்த்தையை? நான் தள்ளப்பட்ட கல்லாய் இருந்தாலும் என் தேவன் என்ன மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்ற என் தேவன் போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, ஒருவேளை நீங்க ஒரு தள்ளப்பட்ட கல்லை போல மனதில் உணர்ந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்னன்னா, மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு தேவன் உங்களை அது அநேகருடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிற்று. அண்டு தாவீதை பார்க்கும்போது வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தான். அதாவது காலையிலே ஆடுகளை மேய்த்து போயிட்டு இருப்பான். என்னப்பா உன் வீட்டில் இன்னைக்கு விசேஷம், இன்னைக்கு வீட்டில் இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கேட்டிருப்பாங்களா, கேட்டிருக்க மாட்டாங்களா? அன்னைக்கு தாவீது நான் கற்பனை பண்ணி பார்த்தேன். எப்படி பார்த்தோம்னா, அம்மாட்ட போய் கேட்டிருப்பான், அம்மா அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன விசேஷம், நான் இருக்கட்டா அப்படின்னு கேட்டிருப்பானா? கேட்டிருப்பான். ஆனால் அந்த இடத்துல யார் இல்லை? தாவீது இல்லை. ஆனால் அந்த தள்ளப்பட்ட அந்த தாவீதை, அந்த தள்ளப்பட்ட கல்லை தான் மூளைக்கு எப்படி மாற்றிட்டாரு? தலைக்கல்லாய் மாற்றி விட்டாங்க. அல்லேலூயா. ஆகையால் உங்களுடைய சூழ்நிலையில நீங்க எப்பேற்பட்ட விஷயத்துல தள்ளப்பட்டு இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு நற்செய்தி என்னவென்றால், நீங்க தள்ளப்பட்ட கல்லை போல இருக்கலாம், ஆனா அநேக ஆச்சரியப்படத்தக்கதாக மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அதாவது தேவனை தம் பட்சத்தில் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. தாவீது எந்த நிலைமையிலையும் ஆண்டவரையே துதித்து கொண்டிருந்தான், ஆண்டவரையே போற்றி கொண்டிருந்தான். சங்கீதத்தில் வாசிக்கும் போது கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்வதாக. அப்படி தேவனை நோக்கி எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்கிற கர்த்தரை தன் பட்சத்தில், கர்த்தரை தம் முன்பாக வைத்திருக்கிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். அவன் அசைக்கப்படாதபடி எப்பொழுதும் அவன் தள்ளப்பட்ட கல்லாய் இருந்த போதிலும் அவனை தேவன் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றினார். இன்னைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை கர்த்தர் இந்த நாளிலும் செய்து முடிக்கிற நல்ல தேவனா இருக்கிறாங்க. அல்லேலூயா. அடுத்தபடியாக நம்ம எடுத்து வாசிப்போமாக அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 11வது வசனம். அப்போஸ்தலர் 4:11.
வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானவர்.
உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூளைக்கு தலைக்கல்லானார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இன்னைக்கு மூளைக்கு தலைக்கல்லாய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு அவரோடு கூட இன்னைக்கு நம்மளை தேவன் இணைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பேதுருவை பார்க்கும்போது ஒரு நாணலை போல காணப்பட்டான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ கேபா என்று சொன்னார். அல்லேலூயா. பாறை பாறை என்று சொன்னார். அசைகிற அந்த நாணலை பார்த்து தேவன் சொன்ன வார்த்தை, நீ இனிமே எப்படி இருப்ப? பாறையாய் இருப்பாய், அசையாதபடி இருப்பாய். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் ஆகி இன்னைக்கு அவரோடு கூட இன்னைக்கு நம்மளை என்ன செஞ்சுட்டு இருக்கிறார்? இணைத்து வைத்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாக இருக்கிறார். மத்தேயு 11வது அதிகாரம் 24-25 எடுத்து வாசிப்போமாக. மத்தேயு 11 24 25.
நியாயத்தீர்ப்பு நாளில்.
மத்தேயு 7, மத்தேயு 7 24 25.
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு
சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்டு
இவைகளின்படி செய்கிறவன் எவனோ
இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனே கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின
அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை.
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் அடித்து காற்றடித்து மோதியும் அது விழவில்லை.
ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டதா இருக்கிறது. அல்லேலூயா. அடுத்தபடியாக தேவனுடைய வார்த்தையை நம்ம பிடித்து கொள்கிறவர்களாய் காணப்படணும். இந்த நான் சொல்லி அந்த வார்த்தைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டுகிற புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகளை யாரு பிடித்து கொள்கிறார்களோ, அல்லேலூயா, அந்த வார்த்தைகளை பிடித்து நம்ம வாழும் பொழுது, தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து நம்ம வாழும் பொழுது நம்ம கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக இருக்கிறோம். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் காற்று அடித்தாலும் அது ஒருபோதும் அசையாதபடி காணப்படுகிறது. அல்லேலூயா. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போராட்டம், கஷ்டம், துக்கம், வேதனை கடந்து வந்தாலும் நீங்க கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய் இருக்கும்போது ஒரு நாளும் நீங்கள் அசையாதபடி எப்பொழுது நீங்க எப்படி இருப்பீங்க? நிலை பெற்று கொண்டு இருக்கிறவர்களாய் காணப்படுவீங்க. ஆகையால் எந்த சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவன் சொல்கிற வார்த்தை என்னவென்றால், அவருடைய சொல்லிய வார்த்தைகளை, அவர் உங்களுக்கு சொல்லிய வார்த்தைகளை கேட்டு அவைகளை பிடித்து கொள்ளும் போது நீங்க கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய் இருக்கிறீர்கள். ஆகையால் இயேசு கிறிஸ்து தாமே அஸ்திபாரமாய் இருக்கிறார். கன்மலை யார் என்றால் அவரே அந்த ஞான கன்மலை என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தாமே அந்த கன்மலையாய் இருக்கிறார். ஆகையால் அந்த கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய் நம்ம இருக்கத்தக்கதாக அவருடைய வார்த்தைகளை நாம் பிடித்து கொள்வோம். அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்ம பிடித்து கொள்கிறவர்களாய் காணப்படணும். முதலாவது பார்த்தோம், தாவீது கர்த்தரை தன் பட்சமாய் கொண்டிருக்கிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். தாவீதின் பட்சத்துல கர்த்தர் இருந்தவராய் காணப்பட்டார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் நம்ம பட்சத்துல இருக்கும்போது நம்ம அசைக்கப்படுவதில்லை. அடுத்தபடியாக கிறிஸ்துவை, அதாவது அவருடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்கிறவர்களாய் இருக்கும்போது கண்மலையின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஆகையால் எந்த சூழ்நிலையிலையும் அவரை நாம் சார்ந்து அவரை பற்றி கொள்ளும்போது கர்த்தர் நம்மளை கனப்படுத்தி ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாக இருக்கிறார். அடுத்தபடியாக நாம் வாசிப்போம் எபேசியர் 3வது அதிகாரம் அதனுடைய 20, 21வது வசனத்தை நாம் வாசிப்போமாக. எபேசியர் 3வது அதிகாரம் 20, 21.
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் வல்லமையின்படியே அவருக்கு ஆ ஆ ஆ ஆ மகிமை உண்டாவதாக.
ஆமேன்.
ஆமென், அல்லேலூயா. அதாவது கிறிஸ்துவ நம்ம ஒவ்வொரு நாளும் பற்றி கொள்ளும்போது தலைமுறை தலைமுறையாய் தேவன் நம்மளை என்ன செய்கிறார்? ஆசீர்வதித்து கனப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கும்போது அவருக்குள்ள நம்ம இசைவாய் மாளிகையாய், அதாவது கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஒவ்வொரு கற்களாய் நம்ம கட்டப்பட்டு வருகிறோம். அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள் என்ற அஸ்திபாரத்தின் மேல கட்டப்பட்டு கிறிஸ்துவே அதுக்கு மூளைக்கல்லாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. இசைவாய் நம்ம எல்லாரும் அந்த இயேசு கிறிஸ்து என்ற அஸ்திபாரத்தின் மேல ஒவ்வொரு கற்களாய் கட்டப்பட்டு வருகிறவர்களாய் இருக்கிறோம். தள்ளப்பட்ட கல்லை தான் இயேசு கிறிஸ்துவோடு இணைத்து அவர் மேல் இசைவாய் கட்டுகிற கற்களாய் வீடாய் மாளிகையாய் எழுப்பப்பட்டு வருகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகையால் அவரோடு கூட கட்டப்பட்டு வருகிறவர்களாய் நாம் காணப்படும் போது தேவ ராஜ்யத்தை நாம் கட்டுகிறவர்களாக காணப்படுகிறோம். அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம கட்ட அவரை நம் பட்சத்தில் வைத்திருப்போம். கிறிஸ்துவை, கண்மலையாகிய கிறிஸ்துவை நம்ம பற்றி கொள்வோம். அவருடைய வார்த்தைகளை நாம் பற்றி கொள்வோம். அப்பொழுது இந்த தேவ ராஜ்யத்தை நம்ம கட்டுகிறவர்களாக ஒவ்வொரு கற்களாக அவரோடு இணைக்கப்பட்ட மாளிகையாய் எழுப்பப்பட்டு வருகிறதாக காணப்படுகிறது. அப்படி தேவன் எழுப்பப்பட்டு நம்மளை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனா இருக்கிறார். இந்த நாளிலும் தேவன் உங்களை அப்படியாக அபரிவிதமாய் ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்தி உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற நல்ல தேவனா இருக்கிறார். ஆகையால் தாவீதை போல நீங்க தள்ளப்பட்ட கல்லாய் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றி, ஏனென்றால் மூளைக்கல்லாகிய கிறிஸ்துவை தேவனை அவன் பற்றி கொண்டபடியினால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதுபோலவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில தேவனை தன் பட்சத்துல வைத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சொல்லி அந்த வார்த்தைகளை நீங்கள் பிடித்து கொள்ளும் போது கண்மலையின் மேல் கட்டப்பட்ட ஒரு வீடாய் காணப்படுவீங்க.
ஆகையால் நீங்கள் அசைக்கப்படாதபடி அவரை பற்றி கொள்ளுங்க. அந்த கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய் காணப்படுங்க. கர்த்தர் உங்களை மேன்மேலும் கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை பலப்படுத்துவாராக.